இதெல்லாம் ரகசியம் சொல்லக்கூடாது, பட் நான் சொல்றேன். ரெண்டு விதமான காட்சிகள் வந்து இந்த ஆன்மீக பாதையில போகும்போது கிடைக்கும். ஒண்ணு நிஷ்டையில போகும்போது வர காட்சிகள், இன்னொன்னு வந்து கனவுல போகும்போது வர காட்சிகள். சில காட்சிகள் வந்து நிஷ்டையில போகும்போது வர காட்சிகளும் கலையும், கனவுல போற காட்சிகளும் எழுந்துட்டு அப்புறமாவும் 2 நாள் பொறுத்தும் நினைவுல இருக்கும். இந்த ரெண்டு காட்சிகளுமே முக்கியம்தான். ஏன் முக்கியம்னா, கனவுல வர காட்சிகள், இது கனவு நான் தூங்கிட்டு இருந்தேன், கனவுல இருந்தேன், அப்போ வந்து எனக்கு வந்ததுன்னு சொன்னோம்னா, நீங்க இந்த பாடம் வாங்கிட்டாலே முதல் 2 உபதேசம் இல்ல முதல் 3 உபதேசத்தை தாண்டினாலே உங்களுக்கே தெரியாம நீங்க வந்து கதி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கதி ஓட ஆரம்பிச்சதுன்னா முதல் பாடம் வந்து ஒரு 2 மாசம் பண்ண வந்து நீங்க சும்மா இருந்து பாருங்க, செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியாது. நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி வந்து மூச்சு ஓட ஆரம்பிச்சு. ஏன் மூச்சு அந்த மாதிரி ஓட ஆரம்பிக்குது? அந்த பயிற்சி வந்து நம்ம எடுத்து பண்றதுனால கதி ஓடும். கனவுல இருக்கும் பொழுது அந்த மனம் அடங்கிய பொழுது இந்த காட்சிகள் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அப்பயும் வந்து ஒரு விதமான நிஷ்டை தான் அது. ஓகே, உட்காந்து பாடம் பண்ணும் பொழுதுதான் நிஷ்டையில போகணும்னு இல்லை, படுத்துட்டு தூங்கும் பொழுதும் ஒரு விதமான நிஷ்டையில போகும். ஏன்னா மனம் அங்க அடங்கிடும். மனம் அடங்கி ஒடுங்கும் பொழுது அந்த நிஷ்டை என்ற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள போக ஆரம்பிக்கும். அது வந்து தவிர்க்கவே முடியாது. அந்த மாதிரி காட்சிகள் எல்லாமே வரும். ஓகேங்களா? என்ன வந்ததுன்னா மறுபடியும் எழுந்ததும் ஞாபகம் இருக்கும் பொழுது அதை வந்து நோட் பண்ணி வச்சு ஹெச்டி கலர்ல தெரியும்.
உணர்வோம்.
இப்போ இருக்கிற அல்ட்ரா ஹெச்டி எல்லாம் எதுக்கு, ஒன்றுத்துக்கும் வேஸ்ட். இப்போல்லாம் டிவியில வந்து அல்ட்ரா ஹெச்டி, யூஹெச்டி எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதோட பயங்கர டைமென்ஷன்ல தெரியும்.
மாதிரி தெரியுது சாமி. அது எப்படி கனவுல இருக்கிறது அந்த மாதிரி காட்சிகள் அப்படியே கனவுல பார்க்கறதுலே ஒரு விதமா இருக்குது. அது என்ன நிஜமா பார்க்கறோமா?
சாமி, இப்போ 3 விதமான விஷயத்தை வந்து நம்ம வந்து விழிப்புலயே இருக்கணும். அதனாலதான் சொன்னாங்க விழித்திரு, தனித்திரு, பசித்திருன்ட்டு. விழித்திருன்னா என்னன்னா 3 விதமா நடக்கும். இங்க உபதேசம் வாங்கினவங்க எல்லாருக்குமே சொல்றேன் நான். ஒண்ணு வந்து கனவுல நடக்கிற விஷயங்கள், அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து நிஷ்டையில இருக்கும்போது நடக்கிற விஷயங்கள். மூணாவது, ஒரு வேலையா இருக்காது, சும்மா உட்காந்து இப்ப டிவி பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆனா உள்ள வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து உட்காரும், அதை வந்து ஆராயணும். என்ன நடக்குது, எதுக்கு இந்த விஷயம் நம்மளுக்கு வந்தது, நான் சாட்சி பொருளா மட்டும்தான் இருந்து அதை வந்து கவனிச்சுட்டு விட்டுடணும். ஏன்னா இந்த 3 நிலையிலுமே வந்து உங்களுடைய மனம் வந்து வேலை செய்யாம நிற்கும். இந்த பாடம் வாங்கிட்டு உங்களுக்கு கொஞ்ச நாள் நீங்க பயிற்சி பண்ணும்போது என்ன ஆகும்னா, உட்காந்து டிவி பார்த்துட்டே இருப்போம், ஏதாவது சீரியலோ படமோ ஓடும், ஆனா காதுல வந்துட்டு ஒண்ணுமே கேட்காது, அப்படியே பிளாங்க், காது அடைச்ச மாதிரி ஆயிடும். பார்வை வந்து நம்ம பாக்குற மாதிரி இருக்கும், ஆனா பார்வை ஃபுல்லா வந்து நம்மளுக்கு அங்க ஃபோக்கஸ் இருக்காது, அப்படியே ஒருநிலைப்பட்ட ஆரம்பிச்சு.
ஆனா அந்த மாதிரி சாமி. ஆனா, குடும்ப இதுன்னு வர்றப்போ அந்த நிலையில இருக்கோம், ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறப்போ அப்படியே பசங்க வந்து
அதுதான் வந்து ஐயா சொல்லுவாரு, ஒரு கையில வந்து பாடத்தை புடிச்சுக்கோங்க, ஒரு கையில வந்து குடும்பத்தை புடிச்சுக்கோங்க. ஒரு நாள் வந்து பசங்க வளர்ந்து எல்லாம் முடிஞ்சு உனக்கு இவ்வளவுதான் தெரியும், நீ உட்காரு ஓரமான்னு சொல்லும் பொழுது இப்ப வருது தெரியுங்களா உங்களுக்கு அனுபவங்கள்ல, அதை நீங்க முழு நேரமா அங்க வந்து செலுத்த ஆரம்பிச்சு, முழு நேரமா செலுத்தும் போது குடும்பமா பிரச்சனை வரத்தான் செய்யும்ன்ட்டு வந்து நீங்க பாடி ஓடிக்கிட்டே இருப்பீங்க.
ஆமா சாமி, முதல்ல நாள் கணக்குல இருக்கும் அப்படின்னா இப்போ கொஞ்ச நேரத்துல வந்து வந்துடும் அது.
கம்மியாயிடும், கம்மியாயிடும். ஒரு அதாவது நீங்க இந்த பாடம் நல்லா செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கனாலே என்ன ஆக ஆரம்பிச்சிடும்னா, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்து இருந்த பிரச்சனை வந்து குறைஞ்சது ஒரு வாரம் போட்டு மண்டையை குழப்பிக்கிறோம்னா, இப்ப வந்து ஒரு நாள்ல குழப்பிக்கிட்டு சரி நடக்குது நடக்கட்டும் பார்ப்போம், நம்ம எதுவும் தப்பு செய்யல, என்ன நடக்குதோ நல்லதுக்கு தான் நடந்துக்கிட்டு போட்டோம், ஏதோ அனுபவிக்க வேண்டியது இருக்கு அனுபவிச்சுட்டு போறோம், அந்த நிலைப்பாடு வந்துடும். பிரச்சனை கம்மியாகாது, பிரச்சனை அப்படியே தான் இருக்கும். நம்ம மனம்தான் வந்துட்டு பெலூன் ஊதுற மாதிரி ஊதி பெருசாக்கிடுது. எல்லா பிரச்சனையுமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணாவது மனுஷன் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அது பெரிய பிரச்சனையா இல்லை, அது ஒரு சொல்யூஷனும் அங்கேயே தான் இருக்கும். ஆனா நம்ம என்ன தப்பு பண்றோம்னா அது ஊதி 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 இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, இந்த மாதிரி கேட்டுடுவாங்களோ அந்த மாதிரி கேட்டுடுவாங்களோ, இந்த மாதிரி நடந்துச்சுன்னா என்ன பண்றது, அந்த மாதிரி நடந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு போட்டு குழப்பி அதுக்கு வந்துட்டு கண்ணு மூக்கு வாய் எல்லாம் வச்சு ஒரு உருவமாக்கி அதை பார்த்து நம்ம பயப்பட ஆரம்பிச்சோம். அதாவது நம்ம தான் உருவாக்கின பொம்மை அது அந்த பிரச்சனை, ஆனா அதை பார்த்து நம்மளே உட்காந்து பயப்பட ஆரம்பிச்சோம். அப்படிதான் மாறிக்கிட்டு இருக்கு. அதை நம்ம வந்து சாட்சி ஓகே இந்த பிரச்சனை இருக்கா, சரி வெயிட் பண்ணுவோம், அது சால்வ் ஆகும்னு விட்டு பாருங்களேன். அந்த பிரச்சனை விட்டு அடுத்த பிரச்சனைக்கு மனுஷன் ஜம்ப் பண்ணிடும். ஏன் இந்த மனுஷனுடைய வேலை என்னன்னா, உங்களை ஒண்ணு கடந்த காலத்திலேயே ஓட விடும், இல்லைன்னா எதிர்காலத்தை வச்சு பயந்து உட்கார வைக்கும். நிகழ்காலம் பிரசன்ட்ல வந்து நிக்கவே முடியாது. எத்தனை பேரால பிரசன்ட்லயே இருக்க முடியும்? நான் காலையில இருந்து நைட் வரைக்கும் நான் வந்துட்டு ஒண்ணுமே யோசிக்கல, என் கடந்த காலத்தை பத்தியும் யோசிக்க மாட்டேன், எதிர்காலத்தை பத்தியும் கவலைப்பட மாட்டேன், நான் படைக்கு கம்முன்னு வந்து இப்ப என்ன நடக்குதோ அதை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பேன்னு நம்மளால இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஏன்னா நம்ம மனம் வந்து ஒண்ணு கடந்த காலத்துடைய அனுபவத்தை வச்சு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்பதான் கரெக்ட், இதுதான் கரெக்ட் அதுதான் கரெக்ட்னு சொல்லுவோம். இல்ல எதிர்காலத்துல இப்படி பண்ணிட்டோம்னா நாளைக்கு இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு அதை பயம்புறுத்தி ஓட விட்டுடுவோம் நம்மள.
என் எண்ணங்கள் எப்பவுமே நெகட்டிவாகவே நினைக்க பாடமும் பண்ணவும் மாட்டேங்குது. அது உட்கார்ந்தாலும் எல்லா இடமும் வலிக்கிற மாதிரி இருக்கு, சீக்கிரம் எந்திரிக்கணுன்ற மாதிரி தான் வருது. அது ஏன் தெரியல.
இப்போ நீங்க வந்து ஒண்ணு பண்ணுங்க சாமி, இந்த மாதிரி ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ் வருதுன்னு சொல்றீங்க இல்லையா, அதை எப்படி பாசிட்டிவ் ஆக்குறது எளிய வழி, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. சித்தர் பாடல்கள் புக் எடுத்துக்கோங்க, பிடிக்குது பிடிக்கல, மண்டையில ஏறுது ஏறல, இல்ல வந்து படிக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கா, போன்ல போட்டு வச்சுட்டு கந்தசஷ்டி கவச்சமா இருந்தாலும் சரி, கந்தகுரு கவச்சமா இருந்தாலும் சரி, இல்ல சிவபுராணமா இருந்தாலும் சரி, போட்டுட்டு அதை வந்து பாடுறது இல்லையா, அதை வந்து உள்ள வாங்கிக்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, idle mind is devil's kitchen. அதாவது சும்மா இருக்கிற மனசு வந்து இந்த கடை வந்து சத்தம் இல்லாம இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வெங்கல கடை, அந்த மாதிரி அது வந்து கிளறிக்கிட்டே இருக்கும் உள்ள. அதுதான் வந்து நடக்குது ஆக்சுவலா. இதே நீங்க வந்து பிஸியா வச்சுட்டு நம்மளால வந்து என்னால பிஸி ஆக்கிக்க முடியல, இந்த மாதிரி சித்தர் பாடல்களை போட்டு விட்டுட்டு, இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது சிவபுராணம் அந்த மாதிரி ஏதாவது போட்டு விட்டுட்டு விட்டு பாருங்களேன், அந்த நெகட்டிவ் தாட் வந்து காணாம போயிடும். சும்மா வச்சோம்னா அது மறுபடியும் நெகட்டிவ் தாட்டுக்கு தான் போகும். இந்த மாதிரி நீங்க ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கொஞ்ச நாள்ல உங்களுக்கு இந்த தாட்டே போயிடும். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வந்து இந்த சித்தர் பாடல்கள் இது அது எல்லாம் பதிவுகள் வந்து வந்துகிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் வந்து நீங்க சும்மா இருக்கும்போது ஓட ஆரம்பிக்கும். இந்த நெகட்டிவ் தாட் வெளில விலக ஆரம்பிச்சு. அதை பண்ணி பாருங்க, நல்ல எஃபெக்டிவா இருக்கும். அதாவது 7 உபதேசமும் மொத்தம் 18 படிநிலைகள். 7 உபதேசம் ஆக்சுவலா என்னன்னா இந்த 7 உபதேசம்
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.